முதலாம் ஆண்டு நிறைவு விழாவிற்கு பல்வேறு இடங்களிலிருந்து வருகை தந்து அரங்கம் நிறைந்திருக்கின்ற கவிஞர் பெருமக்களே, ஆன்றோர்களே, கவிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மே தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது உழைப்பாளர் தினமாக மட்டுமல்லாமல் கவியுலக பூஞ்சோலை தினமாக இருப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இன்றைய தினத்தில் இங்கே ஏராளமான கவிதை நூல்கள் வெளியிடப்பட்டிருப்பதை எண்ணி பார்க்கின்ற போது இலக்கியத்தின் மறுமலர்ச்சியை புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நேரத்திலே அன்புச்செல்வி சுப்புராஜ் அவர்கள் எழுதிய அன்பின் கவிதைகள் என்ற நூலை வெளியிடுகின்ற பெரும் பேற்றினை பெற்றிருப்பதில் நான் உண்மையிலேயே பேருவகை கொள்கின்றேன். கவிதை ஏன் அவசியம்? கவிதை என்பது என்ன? இலக்கியம் வரையறை செய்கின்றது. கவிதையை ஏன் படைக்க வேண்டும்? ஒரு சமுதாயத்தின் ஒட்டுமொத்த தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய ஆற்றல் கவிஞனின் கையெழுத்திற்கு உண்டு. அதனால்தான் எல்லா காலங்களிலும் கவிதைகள் சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன, சமுதாய புரட்சியை ஏற்படுத்தி இருக்கின்றன. அகவிருளை அகற்றி ஒளியை ஏற்றக்கூடிய ஆற்றல் கவிதைக்கு உண்டு. அரசியலையே மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் கவிதைக்கு உண்டு. மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பூர பெட்டகங்களாய் கவிஞர்கள் இருக்கின்றீர்களே, இதுதான் சமுதாயத்தில் மாற்றத்தை கொண்டு வரும். அதற்காகவே கவியுலக பூஞ்சோலையை நான் வணங்கி வாழ்த்துகின்றேன். கவிதையாவது யாப்பினால் ஆக்கப்பெறுவதாகும் என்றான் ஜான்சன். இசையோடு இணைந்த கருத்து கவிதை என்றார் கார்லைல். அழகின் ஒலிநய படைப்பே கவிதை என்றார் எட்கர் ஆலன் போ. தொல்காப்பியன் இலக்கியத்தை 7 வகையாக பிரித்தான். 7 வகையாக பிரித்த தொல்காப்பியன் முதலிலே பாட்டை வைத்தான். அவன் சொன்னான், பாட்டு உரை நூலே வாய்மொழி பிசியே அங்கதம் முது சொல்லோடு அவ்வேள் நிலத்தும் என்று சொன்னான். அப்படி சொன்ன தொல்காப்பியன் வேறு எந்த இலக்கியத்திற்கும் வரையறை இலக்கணம் வகுக்கவில்லை. ஆனால் பாட்டிற்கு வகுத்தான். அவன் சொன்னான், அடியின் சிறப்பே பாட்டெனப்படுமே. கண்ணதாசனிடம் கேட்டால் அவர் சொன்னார், இருவரின் துடிப்பினிலே விளைவது மழலையடா, ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா.
கவிதைக்கு இலக்கணம் வகுத்தார்கள். நம்முடைய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இரண்டே அடியில் அழகாக சொன்னார், உள்ளத்துள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை. அப்படி உள்ளத்தில் உள்ள உணர்ச்சிகளை எல்லாம் அழகிய கவிதைகளாக கவி மாலையாக கோர்த்து கொடுத்திருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரி கவிஞர் அன்புச்செல்வி சுப்புராஜ் அவர்களுடைய அன்பின் கவிதைகளை படித்த போது நான் உள்ளம் பேருவகை கொண்டேன். அவருடைய கவிதைகளிலே சந்தம் மணக்கிறது, கவிதைகளிலே யாப்பு இருக்கின்றது. அவருடைய கவிதையை நான் புது கவிதை என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் உரைநடையையும் கவிதையையும் பிரித்து காட்டுகின்ற ஒன்று யாப்பு. எனவே யாப்பு இருந்தால் அது கவிதை. கவிஞர் அன்புச்செல்வி சுப்புராஜ் அவருடைய கவிதைகளிலே யாப்பு இருக்கின்றது. தொடர் பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் நிச்சயமாக ஒரு மிகச்சிறந்த கவிஞராக நாளை வெளிப்படுவார் என்பது என்னுடைய நம்பிக்கை. அருமையாக சொல்லுகின்றார். அவருடைய முதல் கவிதையை நான் சொல்லுகின்றேன், தமிழன்னை என்ற கவிதை. தமிழை சொல்லுகின்ற போது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த தமிழ் என்று சொல்லுவார்கள். ஆனால் அன்புச்செல்வி சுப்புராஜ் சொல்கிறார், அண்டம் தொடங்கிய நொடியில் அடுத்து பிறந்த மூத்தவளே, அண்டம் பிறந்த நொடியில் அடுத்து பிறந்த மூத்தவளே, உயிரின் 12 மெய்யின் 18 தழுவிய இன்பத்தில் விளைந்த முத்துக்கள் காக்கும் ஆயுதத்துடன் இணைந்தே 247 மாணவர் என்று சொல்லுகின்ற போது அவருடைய கவித்துவம், அவருடைய கவிதை சிந்தனை, தமிழ் மொழியில் அவருக்கு இருக்கின்ற ஈடுபாடு ஆகியவற்றை அந்த கவிதை நிலைநிறுத்தி காட்டுகின்றது. அவருடைய கவிதைகளிலே கிராமிய மனம் இருக்கிறது. மாமனோட மாட்டு வண்டியில ஆத்தங்கரைக்கு போகணும், நிலா வெளிச்சத்துல நினைச்சதெல்லாம் பேசணும். அங்கே சந்தம் மணக்கிறது, கிராமிய மனம் மணக்கிறது. அவருடைய கவிதைகளில் அவர் பேசாத பொருள் இல்லை. சமுதாய மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்கான அத்தனை செய்திகளையும் அவர் இங்கே வடித்துக் கொடுத்திருக்கின்றார். இளைஞர்கள் ஏற்றம் பெற வேண்டுமா? முன்னேற்ற சிந்தனைகள் அங்கே இருக்கின்றன. முதியோர் இல்லத்தை பற்றி இருக்கின்றன. மாலை நேர வகுப்புகள் பற்றிய கவிதை இருக்கின்றது. விவசாயத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய கவிதைகள் அவருடைய கவிதை தொகுப்பில் இருக்கின்றது. பாரதி சொன்னாரே, கவிதையை ஏன் படைக்கின்றோம்? கவிதை உயர்ந்த சிந்தனைகளை நமக்கு வழங்குகின்றது. பாரதி சொன்னார், காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அருமையாக பாரதி சொல்லுகின்றார், நீங்கள் அதை கவனிக்க வேண்டும். காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். கேணி அருகினிலே தென்னை இளநீரும் 10-12 தென்னை மரமும் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை எந்தன் காதில் வந்து மெல்ல விழ வேண்டும். எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிடம் தென்றல் வர வேண்டும்.
அங்கு பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும், எங்கள் கூட்டு களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும், பாட்டு வெளியினிலே அம்மா நிந்தன் காவல் உற வேண்டும், எந்தன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும் என்று சொன்னானே, தன்னுடைய பாட்டு திறத்தாலே இந்த வையத்தை பாலித்திட வேண்டும் என்று சொன்ன பாரதி இந்த வையத்தை தன்னுடைய பாட்டு திறத்தாலே வென்றான். அத்தகைய அற்புதமான கவிதைகளை அன்புச்செல்வி சுப்புராஜ் அவர்கள் இங்கே வழங்கி இருக்கின்றார்கள். நான் ஏராளமாக பேச வேண்டும் என்று நினைத்துதான் வந்தேன். ஆனால் இங்கே நிறைய பேச வேண்டிய கவிஞர்கள் இருக்கிறார்கள், வெளியிடப்பட வேண்டிய நூல்கள் இருக்கின்ற காரணத்தினால் என்னுடைய ஆர்வத்திற்கும் தடை போட்டு, அதே சமயத்தில் அன்புச்செல்வி சுப்புராஜ் அவர்கள் இன்னும் ஏராளமான கவிதைகளை வழங்கி இந்த சமுதாயத்தின் மேம்பாட்டிற்கு தமிழ் இலக்கிய தொண்டாற்ற வேண்டும், அதேபோல் மற்ற கவிஞர்களும் தொண்டாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி கவியுலக பூஞ்சோலை நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக மிக நன்றி.